வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. சோம் நதியில் சோகம், கொத்தாக செத்துப்போன போர் வீரர்கள். 1916ஆம் ஆண்டு ஜூலை 1 சோம் நதியின் கரையில் சூரியன் உதித்தது. ஆனால் அந்த உதயம் புதிய வாழ்வை காட்டவில்லை, புதிய மரணங்களின் எண்ணிக்கையை பதிவு செய்ய வந்தது. அந்த நாளில் உலக வரலாற்றில் மிக அதிகமான வீரர்கள் ஒரே நாளில் உயிரிழந்து விட்டார்கள். இது the Battle of the Somme. ஆனாலும் நாம் இப்போது சொல்வது சோம் நதியின் சோகம். முதல் உலகப் போரின் நடுப்பகுதி. வெர்டுனில் பிரான்ஸ் படை வீழ்ச்சிக்கு பின்னர் ஜெர்மனியின் வெற்றி நெருங்கும் தருணம். பிரான்சை காப்பாற்ற ஐக்கிய கூட்டணிகள் எழுப்பிய புதிய தீர்மானம்: ஜெர்மன் படைகளை சோம் நதிக்கரையில் திசை திருப்ப வேண்டும். உலகம் எப்போதும் அறிய வேண்டிய ஒரு வாக்கியம் அப்போது பிறந்தது: ஒரு முன்னேற்றத்திற்கு 1000 உயிர்கள். ஜூலை 1, 1916 காலை மணி 7:30க்கு பிரிட்டிஷ் படைகள் முனைந்தனர். வானத்தை அதிர்ந்த 2 மில்லியன் குண்டு வெடிப்புகளுக்கு பிறகு அவர்கள் நம்பியிருந்தனர், ஜெர்மன் படைகள் தூளாகிவிட்டனர். ஆனால் நிஜம், வெடிப்புகள் எல்லாம் களிப்பு குழிகளை சுற்றிலும் விழுந்தன. ஜெர்மன் படைகள் அந்த குழிகளுக்குள் புதைந்து உயிருடன் இருந்தனர். பிரிட்டிஷ் வீரர்கள் முழு நம்பிக்கையுடன் தங்கள் பதுங்கு குழிகளிலிருந்து மேலேறிய தருணத்தில் ஜெர்மன் இயந்திர துப்பாக்கிகள் ஒரே நேரத்தில் பாடத் தொடங்கின. அந்த பாடத் தொடங்கிய இயந்திர துப்பாக்கிகளின் படபடக்கும் குரல் வீரர்களை ஒன்றன் பின் ஒன்றாக கொத்தாக வீழ்த்தியது. அந்த ஒரு நாளில் மட்டும் 57,000 பிரிட்டிஷ் வீரர்கள் உயிரிழந்து போயினர். அந்த இரவு சோம் நதி நீரோடு இரத்தத்தையும் கலந்து சிவப்பாகவே சென்று கொண்டிருந்தது. பரிபூர்ண அமைதியுடன் அந்த நதி வரலாற்றின் மிக கொடூரமான நாளை அதன் உள்ளத்தில் பூட்டி வைத்துக் கொண்டது.
சோம் நதிக்கரை ஒரு பசுமையான நிலம் அல்ல, அது ஒரு இரத்த கடல். மண்ணும் மனித உடல்களும் கலந்த உருவமாக மாறிய நிலப்பரப்பு. மழை, குண்டுகள், உடல்களின் சிதைவு, இந்த மூன்றிலும் வீரர்கள் நடந்து செல்ல வேண்டிய சூழல். சில நேரங்களில் மண் திடீரென உடைந்து அதன் கீழே இருந்து மண் தள்ளப்பட்ட உடல்கள் வெளிப்பட்டன. அந்த காட்சிகள் மறக்க முடியாதவை. ஒரு சாட்சி எழுதுகின்றார், ஒவ்வொரு படியிலும் மரணம் சுவரொட்டி போன்று சிரித்து கொண்டே இருந்தது. பச்சை வயல்கள் சிவப்பு கடலாகின. ஆனால் இந்த இரத்த வெள்ளத்துடனே உலகம் ஒரு புதிய ஆயுதத்தை கண்டது, டேங்க், யுத்த டேங்க். செப்டம்பர் 1916இல் பிரிட்டிஷ் படை முதன் முதலாக யுத்தத்தில் டேங்குகளை பயன்படுத்தியது. ஆனால் வரலாறு அன்றே முடிவெடுத்தது, இப்போது நிலப்போரின் வடிவம் இனி மாறும். 141 நாட்கள் நீடித்த இந்த போர் ஏறக்குறைய 10 லட்சம் உயிர்களை எடுத்துக்கொண்டது. நிலப்பரப்பு மொத்தம் 10 கிலோமீட்டர் மட்டுமே வெற்றியாளர்களுக்கு கிடைத்தது. மனிதன் புரிந்து கொண்ட கடினமான உண்மை, சில வெற்றிகள் அழிவை தவிர எதையும் தராது. இன்று சோம் நதிக்கரையில் அமைதியான காற்று வீசுகின்றது, பறவைகள் பாடுகின்றன. ஆனால் அந்த காற்றில் சிரிப்பல்ல, சத்தம் அல்ல, நேரத்தின் ஆழத்தில் ஒரு சங்கடமான ஒளியே அந்த நிலத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நாம் எல்லோரும் ஒருவர் பின்னால் ஒருவர் அந்த கண்ணியில் விழுந்து விட்டோம். சோம் இது ஒரு நதி அல்ல, மனித தவறின் ஒரு கல்லறை. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.